எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவினுடைய தலைப்பு பிசாசு யோகம். அதில் என்ன ஒரு பயங்கர என்றால், சாதாரணமாக சில விஷயத்தை நாம் கடந்து வந்து விட்டால் பிரச்சனை என்பது இருக்காது. கிரக நிலைகள் சில சதுரங்க விளையாட்டுகளை அவ்வப்போது நிகழ்த்தும். அது வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நிலையில அந்த வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஏற்படுத்தும். அதை அறிந்து புரிந்து அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போது வாழ்க்கை வளமாக இருக்கும், நிம்மதி நிலையாக இருக்கும். அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, பிசாசு யோகம் என்றால் என்ன, அது இதற்கு முன்பு உலகத்தில் என்ன செய்திருக்கிறது, அது கடகத்தை எப்படி இப்போது பாதிக்கும், மே 2025 வரை சற்று எச்சரிக்கை கவனத்தோடு சில விஷயங்களிலே இருக்க வேண்டும் என்று தான் இந்த பதிவு. அன்பு நேயர்களே, பதிவை முழுவதுமாக கேட்டு பயனுள்ளதாக இருக்கும், வாழ்க்கைக்கு வளம் சேர்க்க வழிகள் இருக்கும், அதற்கு உதவியாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்தை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். கடகராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சந்திரன். அந்த சந்திரனுடைய இயல்பு என்ன, நல்லது கெட்டது எதை தர வேண்டும் என்றாலும் மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திரன் தான் தருவான். அதனால்தான் அந்த தாய்மை என்பது இந்த சந்திரன் வழியில் தான் வரும். ஆகினால் நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், கடகராசியிலே தாயுள்ளத்தோடு என்றென்றும் இருக்கும்போது வெற்றிக்கான வழிகள் இருக்கும். தாயுள்ளம் என்றாலே அங்கு உணர்ச்சி என்பது ஏற்படும். மனதளவிலே ஏதேனும் ஒன்று உங்களை சங்கடப்படுத்திவிடும். உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கக்கூடிய நட்பாக இருப்பீர்கள். அதே சமயத்தில உணர்ச்சி வசப்பட்டு உயிரை கெடுக்கக்கூடிய நிலைக்கு கூட வரும். ஆகையினால் இந்த இருவேறு நிலைகள் மாறாமல், உணர்ச்சியின் பால் வேலை செய்யாமல் உள்ளத்து அன்பு என்பதை நிலைத்திருக்க வைக்கும் போது வெற்றி. சரி, இப்போது உள்ள இந்த பிசாசு யோகத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? பிசாசு யோகம் என்பது சனி பகவானும் ராகுவும் இணைந்தால் வருவது. அது மட்டுமல்ல, ராகு சனி இணைவல்ல, ராகு சந்திரன் இணைந்தாலும் வரும். ஆனால் அது ஒரு சில நாட்களிலே கடந்து வந்துவிடும், பாதிப்பு பெரிதாக இருக்காது. அப்போது ஏதோ ஒன்று இரண்டு ஏதோ ஒரு மன குழப்பம் இருக்கும். 10 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு 20 ரூபாயை கொடுத்து வந்து விடுவீர்கள், அல்லது ஒரு 200 ரூபாயை கூட கொடுக்கலாம். ஆகையினால ஏதோ ஒரு நஷ்டம் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்பு மட்டும். ஆனால் இது இந்த கட்டம் என்பது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் நிலையில பாக்கியஸ்தானத்திலே தந்தையினுடைய விஷயங்களிலே ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்திவிடும்.
ஒரு மன குழப்பத்தை ஏற்படுத்தும். இது உங்களுடைய தொழில், வேலை, உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய முழு அந்த பிம்பம், உங்களுடைய இமேஜ், அதை கூட சில சமயத்துல பாதிக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. ஆகையினால் சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது மிக முக்கியம். சட்டம், உள்ளூர் மக்கள் எதை மதிக்கிறார்களோ அதை நீங்கள் நம்பி, அதாவது மதிப்பு என்பது வேண்டுமென்றால் உள்ளூரில் இருப்பவர்களை மதிக்க வேண்டும், அக்கம் பக்கத்தை மதிக்க வேண்டும். உங்களோடு வயதிலே குறைந்திருக்கக்கூடிய, ஏனென்றால் செவ்வாய் பிராத்ருகாரகன். பிராத்ரு என்றதிலிருந்தான் பிரதர் என்ற வார்த்தை ஆங்கிலத்துக்கு சென்றது. பிராத்ரு என்பது சமஸ்கிருத வார்த்தை. அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வந்தால் நீச்சப்படுவான். நீச்சப்படுவான் என்றால் தாயினுடைய மடியிலே ஒரு சேய் வரும்போது, ஒரு பையன், ஒரு குழந்தை வரும்போது எப்படி பிரச்சனை செய்ய மாட்டான். ஊருக்கு பெரிய வஸ்தாது என்று சொல்வார்கள். ஆனால் தாயிடம் அடங்கி செல்வான். தாய் ஒரு அடி கொடுத்தால் பலார் என்று வாங்கி நிற்பான். மற்றவர்கள் அப்படி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசியிலே நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நிலம் சார்ந்த விஷயங்களிலே அதிரடி முடிவுகள் கூடாது. மனதளவிலே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு குழப்பம், மன அழுத்தம், அல்லது ஏதோ ஒரு வஞ்ச மனம், ஏதோ ஒன்று பழிவாங்கலாம் என்ற எண்ணம் தோன்றும். இவையெல்லாம் உங்களுடைய பாக்கியத்தை கெடுக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பஞ்சம 5ஆம் இடத்திற்கும் அதிபதி, 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. பூர்வ புண்ணியத்தினுடைய நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை தொழிலின் வழியாக ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு வேலை சுறுசுறுப்பாக நீங்கள் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு தருவார். இது போன்ற காலகட்டத்தில் வெற்றியை இழக்காமல் இருப்பதற்கு நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. குழப்பங்கள் இருக்கிறது எந்த விஷயங்களில் இருந்தாலும் நீங்கள் யாரை அணுக வேண்டும் என்றால், நீங்கள் அணுக வேண்டியது நல்ல ஒரு ஆலோசகரை. இந்த சமயத்துல 7ஆம் இடத்து அதிபதி சனி பகவான், 8ஆம் இடத்து அதிபதியும் அவரேதான். இந்த 7, 8 இருந்து கடந்த 5 ஆண்டுகளில உங்களை, உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு இருந்தவர்களிடம் ஏதோ ஒரு விதத்தில மன முரண்பாடு, பகை என்றெல்லாம் இருந்திருக்கும். இந்த பகை, இந்த முறிவை எல்லாம் இப்போது ஏதோ ஒரு வகையிலே மேலும் சில சிக்கலாக ஆக்கி பாக்கியசனியாக அமர்ந்திருக்கிறான். ஆனால் ராகுவோடு சேர்ந்து சேரக்கூடிய சனி இன்னும் அந்த மே மாதம் முடியும் வரை ஏதோ ஒரு சித்து விளையாட்டை 7, 8 தந்ததை விட ஒரு மன கலக்கத்தை தந்து, மதி மயக்கத்தை தந்து சிக்கலிலே சிக்க விட்டு விட்டால் ஒரு 30 ஆண்டு காலம் ஆகிவிடும். அதற்குத்தான் இந்த பதிவு. பழிவாங்கும் எண்ணம் என்பது கூடாது. அதனால்தான் முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டியது என்ன? காமம். உங்களுக்கு உரிய பொருளை விட வேறு எந்த ஒரு பொருளின் மீதும் அதிகப்படியான நாட்டம் என்பது நிச்சயமாக கூடாது.
அந்த காமம் என்பது என்ன? அதிகப்படியான நாட்டம் ஒரு பொருளில் வைக்கும் போது. கடகராசிக்காரர்களுக்கு உடல் நலம் மற்றும் தொழில் விஷயத்தில இப்போது நீங்கள் சற்று முன்பு இருந்ததை விட சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உணவு கட்டுப்பாடு தேவை. தினந்தோறும் உடற்பயிற்சி எல்லாம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி என்பது என்ன? ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செய்வது. அதற்காக ஜிம்முக்கு சென்று ஜம் என்று ஆக வேண்டும் என்று கடின உடற்பயிற்சிகளை செய்து உள்ளத்தை சிதைத்துக் கொள்ளக்கூடாது. பல பேர் இப்போது நீங்கள் நியூஸிலே பார்க்கிறீர்கள், உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே ஹார்ட் அட்டாக் வருகிறது. ஏனென்றால் ஹார்ட் என்பது அந்த நெஞ்சு, அது ஒரு குறிப்பிட்ட அளவிற்குத்தான் நீங்கள் வேலை வாங்க வேண்டும். அது இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது. நம் கட்டுப்பாட்டில் ஓரளவிற்குத்தான் இருக்கும். நம் கட்டுப்பாட்டில் நம்முடைய இதயம் துடித்து கொண்டிருக்கிறது. நினைத்தால் அதை நீங்கள் ஆஃப் செய்து ஆன் செய்து விட முடியுமா? அப்படி ஆஃப் செய்தால் மீண்டும் ஆன் செய்வதுதான் முடியுமா? ஆகையினாலே இறைவனை நம்புவது, இறை பக்தியில் இருப்பது, இறை மந்திரங்களை படிப்பது, ஒழுக்கத்தோடு இருப்பது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து அகன்றிருப்பது, தீய பழக்கங்கள் இருந்தால் உடனடியாக அகல்வது. சனி பகவான் வேறு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய நாள் இந்த சமயங்களிலே துவங்கிவிடும். முழு முழு உங்களிடம் முழுவதுமான ஒரு, அதாவது சட்டத்திற்கு உட்பட்ட எத்திக்ஸ், மரபிற்கு உட்பட்ட விஷயங்களை மட்டுமே எதிர்பார்ப்பார். அது இல்லை என்றால் திருத்திக்கொள் என்ற அந்த விஷயத்திற்கான பல நிலைகளை உங்களுக்கு இதுவரை ராகுவும் தந்துவிட்டான், சனியும் இப்போது அங்கு வந்துவிட்டான். ஆகினால் இழப்புகளை சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அரவணைத்து செல்வது, அன்போடு இருப்பது, அக்கம் பக்கத்தாரோடு நல்ல ஒரு நிலையை பேணுவது, குடும்பத்தாரோடு சண்டையிடாமல் இருப்பது, பெரியோர் சொல்வது சற்று கவனித்து அது சரிதான் என்றால் கேட்பது, இல்லை என்றால் அதாவது சாதகமான விஷயங்களை ஏற்றுக்கொள்வதும் பாதகமான விஷயங்களை உதறி தள்ளுவதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த கடகராசி என்பர்களே, இந்த இணைவு செவ்வாயோடு ஒரு சமயம் இந்த ராகு இணைந்தான். இந்த செவ்வாய் ராகு அக்டோபர் 2023 இணைந்த போது அப்போது துவங்கிய பிரச்சனை உலகளவில் முடியவில்லை. சில நபர்களுக்கும் தெரியும், அப்போது துவங்கிய பிரச்சனையாக இருந்தால் அது முடியாது. ஆகினால் பிரச்சனைகளை துவக்காதீர்கள். இந்த மே 2025க்குள் ஏற்படக்கூடிய பல நல்ல நேரங்கள் இருக்கிறது. மைத்திர முகூர்த்தம் ஏற்படும். அதே போல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஏற்படக்கூடிய சோடச கலை நேரம் என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் இப்போது வரக்கூடிய அக்ஷய திருதியை என்பது, இந்த நேரங்களில நல்ல விஷயங்களை இந்த சிக்கலுக்குள்ளும் நீங்கள் முன்னெடுத்தால் அது சிறப்பை ஏற்படுத்தும். கடகராசிக்கு மாதத்திற்கான பொது பலன்கள் என்று தரும்போது இரண்டாம் இடத்து அதிபதி உச்சமாக இருப்பார். 10ஆம் இடத்துல, பின்னர் 11ஆம் இடத்துக்கு வருவார். இவையெல்லாம் அற்புதம்தான். 10ஆம் இடத்துல, அதுவும் இரண்டாம் இடத்து அதிபதி உச்சம் என்றால் பணம் கையிலே வருவதற்கு கொட்டோ கொட்டோ என்று கொட்ட வாய்ப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு, அதாவது கிரகங்கள் தந்த ஒரு ஏதோ ஒரு சதுரங்க விளையாட்டிலே சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று தான் இந்த பதிவு. அக்டோபர் 2023 ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், இந்த பாலஸ்தீனம் அங்கு துவங்கிய அந்த சண்டை தினம்தோறும் தினம்தோறும் மரணம் என்ற அந்த செய்திகள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். இது உதாரணத்துக்கு சொல்கின்றேன். ஏனென்றால் செவ்வாய் போர், சண்டை, வீரம், ரத்தம் என்று இருக்கும். ஆனால் சனி பகவான் ஏதோ ஒரு தவறிலே இந்த நேரத்திலே நீங்கள் சிக்கிவிட்டீர்கள் என்றால் சனி பகவானுடைய தன்மை நீண்ட நெடுங்காலத்திற்கு தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். செவ்வாய் ஒரு மண்டலம் தான் ஒரு ராசியில் இருப்பவன். ஆனால் சில சமயம் அரை வருடம் இருப்பான், 6 மாதங்கள் இருப்பான். இந்த சனி பகவானுடைய நிலை சற்று நேர்மை நன்னடத்தை இருந்தாலே போதும். இந்த காலகட்டத்தில் இந்த பயங்கர பிசாசு யோகம் என்று ஏன் போட்டிருக்கிறேன் என்றால், சனி மற்றும் ராகு இணைவு உங்களுடைய பாக்கிய நிலையில அந்த அளவிற்கு சிறப்புகளை தராது. ஒரு முனிவரை போன்று நல்லவற்றை அறிந்து கெட்டவற்றையும் அறிந்து கெட்டவற்றை தீயவற்றிலிருந்து வெளிவந்து இருப்பது வெற்றியை தரும். கடகராசி என்பர்களே, வெற்றியோடு வாழ வேண்டும், மன நிம்மதி இருக்க வேண்டும், வாழ்க்கையிற்கு தேவை நிம்மதி. ஆகினாலே இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் இந்த பதிவை லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவித்து தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். கடகராசி கடக லக்னத்திற்கு பொருந்தும், அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி கடகம் உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே கடக கட்டத்திலே சந்திரன் இருந்தால் இந்த பதிவு பொதுவாக பொருந்தி வரும். அன்பு நேயர்களே, நன்றி.